சங்கரையெல்லாம் நீங்க இது இரவுல இங்கால
இங்கே வாங்க, அங்கால வராங்க.
கையில என்ன சாப்பிட்டு.
கூடுதலான தோட்டங்களில் உள்ள அந்த கண்ணூர். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற யாழ்ப்பாணம் என்ற இடத்துல நிற்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, canada லேருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்திருக்கிறார். அவரோட சேர்ந்து நாங்கள் அந்த வேலன் என்ற ஒரு இடம் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வாடி இருக்குது. அந்த வாடியிலிருந்து போட் எடுத்துக்கொண்டு அந்த இறாலெல்லாம் வளர்ப்பினம் அப்படி ஒரு ஹட் ஒன்று நடுவுக்குள்ள கடலுக்கு நடுவில் செய்திருக்கணும். அந்த ஹட்டில் போய் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கலாம். எங்களோட கடலுக்கு நடுவில் இருந்தாலும் எங்களோட நெஞ்சு மட்டத்துக்கு தான் தண்ணி இருக்கும், சூப்பராக இருக்கும். அதோட அங்கே நாங்கள் போகிறாக்கள் இங்கேருந்து அரேஞ்ச் பண்ணிட்டு தான் போகிறோம். அவையில் வந்து சாப்பாடுகள், அதாவது கடல் உணவுகள் எல்லாமே சமைச்சு தருவினோம், நல்லா இருக்கும். அதையும் சாப்பிட்டு கொண்டு அப்படியே அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ண போகிறோம். உண்மையிலுமே நல்லா இருக்கும். கட்டாயம் நீங்கள் வெளிநாடுகளிலிருந்து வாரீங்களா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது அதோட நாங்கள் எல்லோரும் போகிறோம், கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் போகிறோம் அந்த இதுக்கு. பார்ப்போம், ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அந்த அண்ணா பேன் வச்சுருக்கார், அவர் பேனில் வந்தோன்னா அப்படியே வலிக்கிடுவோம். சரி, இப்போ நாங்கள் வலிக்கிட்டோம் தலைவரோட. அதே மாதிரி சங்கர்புரம் வந்துட்டோம். அதே மாதிரி அங்கால பாருங்கள் 3-4 பேர் வந்திருக்கணும்.
வணக்கம் வணக்கம்.
எல்லோரும் சேர்ந்து போகிறோம். என்ன மாதிரி இன்றைக்கு
என்ன மாதிரி இன்றைக்கு விடியலேருந்து சாப்பிடல, நல்ல ஒரு கட்டோன்னு காட்டுவோம்.
கட்டுறதுக்காக போகிறீங்க?
பின்ன அது நாங்கள் வீட்டை சமைக்கிறத விட அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ம்,
அவையில் சமைக்கிறது நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ஓ உண்மையில சூப்பராக இருக்கும். போன முறை போய் சாப்பிட்டோம் நாங்கள்.
போன முறை வந்து அந்த மையெல்லாம் போட்டு கனவா எல்லாம் அது நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு.
ம் ம் ம்
பழைய காலத்து முறையில
இவன் சமைச்சிருப்பான், ஆனால் அது கேவலமாக இருந்திருக்கு. அது நல்லா இருந்தது.
அதான் சமைக்க போயல.
சரி, இதில் நாங்கள் பார்த்தீங்களாண்டா இந்த பேன்லாம் போக போகிறோம். இதுக்கு பிறகு ஒரு பெரிய பிளானும் இருக்குது இந்த பேனில், அதை நீங்கள் வர வர இதில் பார்க்கலாம். சரி, இப்போ நாங்கள் வலிக்கிட்டோம். ஜெய்ப்ரோ பின்னுக்கு இருந்தவர் மலாரண்டு ஓடி வந்து முன்னுக்கிறார். என்ன பிரச்சனை?
ஏசி தான்.
ஏசி வேறு இல்லைன்ட்டு. இப்போ இதுலேருந்து வேலைன்னா எவ்வளோ, ஒரு 25 கிலோமீட்டர் அவ்வளோ வராது நினைக்கிறேன். 20 கிலோமீட்டருக்கெல்லாம் வரும். அங்கே தான் போகிறோம்.
இந்த மாதம் தான் எடுத்துக்கணும்.
ஏரியா அப்படியே நேராக தான், எனி பிரச்சனை இல்லை.
இப்போ தீவுகள், யாழ்ப்பாண தீவுகளுக்கு இடையில போற வீதியால போய் கொண்டிருக்கிறோம்.
பண்ண ரோட் பண்ண.
பண்ணை வீதி. இந்த பண்ணை வீதி வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி வந்துட்டு தெரியும். ஏன்னா வந்து சங்கரையெல்லாம் நீங்க இது இரவுல இங்கால கரையில வர 6:30க்கு
ஓ ஓ ஓ அரசு நீங்களே மாமா வந்ததை கண்டுறா. அன்னைக்கு
வந்தீங்கன்னா
அப்ப நேற்று பர்த்டே கொண்டாடுன்னு இருக்கு.
நேற்று பிறந்த நாள் இங்கே கேக் வெட்டினேன்.
6:30க்கு வந்தீங்க.
இல்ல, வாரவர் வாக்கிங் வாரவர்.
ஓ, நாங்கள் வாக்கிங் விடியால வந்தீங்கன்னா வாக்கிங் போறாங்க.
யாரோட
ஒரு 60-70 பேராவது வாக்கிங் போய் கொண்டே இருப்பினோம்.
எண்டி பாத்துறீங்களா?
ஓ, இப்போ இந்த வீதி ஊடாக போய் தான் போகணும்.
ஆனா நிறைய கடல் அட்டை பண்ணதான் என்ன?
இஞ்சால முழுக்க கடல் அட்டை பண்ண இங்கால விட்டுருக்கணும். இப்போ இந்த கடல் அட்டை பண்ண வைக்கிறது வந்து அந்த மீனவர்களுக்கு அந்த மீன் பிடிக்க போறது சிரமம் என்றும் சொல்லி இருக்கணும்.
பேன் பண்ணுவாங்க.
ஓ, உண்மைதானே. அதால என்னட்டு போறவங்க.
அதான் இந்த இதால போட் போறதே கஷ்டம்.
அரசண்ணா கடை கடை கொடுத்துட்டாங்க கடை. அதெல்லாம் என்ன வருஷத்துக்கு காசு
அடுத்தது 9,000 தான்.
30,000மா? இங்க மாச வாடகை 30,000 இருக்கிறாங்க இங்க.
9,000 9,000.
9,000மா வருஷத்துக்கு?
யாழ்ப்பாண அரசுக்கு என்ன மாநகர சபைக்கு தோணல.
என்ன தோணினது ப்ரோ? ஆனா அதுக்கு
ஆ
தந்தாலும் இதுக்குள்ள எல்லாம் நல்ல கேவா போகும்.
ஃபினான்சியல் பிரச்சனைகள் கணக்கு மண்கும்
மண்கும்பான் அலசியம் ப்ரோ வண்டி சிறப்பாக செய்வார். சரி, இப்போ நாங்கள் எங்கே வேலை டவுனுக்கு வந்திருக்கிறோம்.
ஓ
இதில் வந்து தண்ணி, சோடா எல்லாமே அலஸ்டின் ப்ரோட பார்ட்டி.
எல்லாம் பண்ணிட்டு போவேனே. நேற்று பாட்டி இன்னைக்கு பாட்டியா?
இன்றைக்கும் பார்ட்டி, பர்த்டே பார்ட்டியே முடிக்கிற மாதிரி இல்லால் தான் மெயின் டவுன் அடி வேலணியை பொறுத்த மட்டும். இதில் பார்த்துக்கிட்டு வண்டிட்டு போனால் தான் தோசை, கேக் எல்லாம் இருக்குது. என்ன இப்போ பார்த்தீங்களா சோடா வண்டிட்டோம், தூக்கிற அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. 300
300 போஸ்டர் தானே.
18ஆம் தேதிக்கு 300 போஸ்டர் எங்கே ஓட்டுறது? நான் ரோட்டு செய்கிறாங்க இங்கே இன்னும் அதில் பேர் அந்த பண் ஸ்டார்ட் ஆகுது நயனாதேவி வந்து இதால் தான் போகணும். இதுக்காக அந்த இது இருக்குது. அந்த பொறுப்பான அண்ணாவிட்ட போகிறோம், கடற்கரைக்கு போகாமல். ஏன்னா அந்த சமைச்ச சாப்பாடுகள் எல்லாம் இங்கே இருக்காம், அப்போ எடுத்துகிட்டு போகணுன்றதுக்காக. பாருங்க அப்படி நீட்டாக பேக் பண்ணியிருக்கு நம்ம சோறு. என்ன வேறு என்னென்ன கறி தெரியுமா?
என்ன தெரியல சொன்னாங்க, கனவா சொன்னாங்க, இறால் சொன்னாங்க, நண்டு சொன்னாங்க,
ஆ
எங்க வைக்கிறது?
எல்லாம் எல்லாம் கடல் உணவு தான்.
எல்லாம் சொன்னீங்க.
ஒன்றை சாம்பிளுக்கு திறந்து பார்ப்போம்.
மீன் பொரியல், குழம்பு,
ஃப்ரை.
ரொம்ப நல்ல வாசம் அடிக்குது.
வாசனை தூக்குது. கொண்டு பிரிக்கிற சம்பவம். இதுலேருந்து அப்படியே கடற்கரைக்கு போகணும். இப்போ பார்த்தீங்கன்னாடா அதில் பேனை விட்டுட்டு அப்படியே நாங்கள் இந்த போட்டில் தான் ஏறி போகிறோம். இங்கே இருந்து அங்கே ஒரு ஹட் ஒன்று தெரியுது பாருங்க, அதுக்கு போகிறோம். இதே மாதிரி பாட்டெல்லாம் ரெடி வச்சுட்டோம். சாப்பாடு தண்ணி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஆனால் வெயிலுண்டு பார்த்தீங்கன்னா நெருப்புத்தனமாக இருக்குது. இங்கே வெயிலெல்லாம் கொடூரமாக இருக்குது. இதில் இப்போ ஒரு போட்டில் எல்லோரும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்க நார்மல் அந்த வள்ளங்கள் மாதிரி அதில் மோட்டரை பூட்டி வச்சிருக்கணும், நல்லா இருக்கும். ஏலேலோ ஏலேலோ ஹலோ சீக்கிரம் தள்ளுங்க, பார்த்து கொண்டிருக்கீங்க. ஆ ரைட், போயிட்டு ஓகே ஓகே. இந்த இடத்த எங்களுக்கு முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினது தலைவர் தான். என்ன சைலண்ட் ஆகிட்டீங்க வெயில?
வா
இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீன்கள், நண்டுகள் எல்லாமே இருக்குது. அரசு என்ன மாதிரி சில்வன் ரெடியா?
இந்த வெக்கைக்கு இந்த கடலுக்குள்ள இறங்கி குளிக்க போறோம்.
ம் வா வா
வா வா வா.
தலைவர் ஆன் ட்ரிப் மோட். அலஸ்டின் ப்ரோ இப்போ சாப்பாட்டுக்கு பாதுகாப்பாக ஏற்றி விட்டுருக்கோம்.
சாப்பாடு பார்த்தா பேலன்ஸ் இல்லை,
என்ன சொல்லுவாங்க,
சாப்பாட்டுக்கு குரங்குக்கு ஏதோ சொல்லுவேன் என்ன?
அடுப்பங்கரையில் இப்போ பூனை வச்சாதே ஏதோ உண்டு. கவனம் கவனம், அங்கால சரிஞ்சிடும். Come on come on, ம் ஏறுங்க ஏறுங்க பண்ணு.
பேலன்ஸ் பண்ணி தான் இருக்கும்.
வெயிட் வெயிட், நான் ஏறணும். ரோரா
ஓ என்ன வருதாச்சு
ரைட். இந்த போட்டில் அலஸ்டின் ப்ரோ ஏற்றினால 5 பேருக்கு மேலே அருமை தரையில தான்.
நான் தான் உங்களுக்கு பேலன்ஸ். நான் ஒரு பக்கம் சரிச்சேன்டா போட் சரி.
போனா நீங்க பேச இருங்க, அப்படி சின்ன மாதிரி இருங்க.
குழப்படி விட்டீங்கன்னா போட்டு சரிப்பேன்.
ஒட்டி குழப்படி
ஏலேலோ ஏலேலோ.
ஐலசா ஐலசா. சூரியன் குத்திங்ஸ், வெயில் ஹாட்.
நோக்கி போய் கொண்டிருக்கோம்.
எதை நோக்கி பண்ணு?
canada நோக்கி.
canada
இப்போ canada முன்னுக்கு தெரியுது அங்கே, அதெல்லாம் தெரியுது canada.
வாழ்க்கையை நோக்கி போய் கொண்டிருக்கோம்.
அதுக்கு தான் நாங்கள் போகிறோம்.
டொரண்டோ தெரியுதா?
டொரண்டோ தெரியுது. படகு மூலம் canada வுக்கு.
canada வுக்கு போகிறோம்.
அதான் கடல் இல்லையா?
டொரண்டோல கடல் இல்ல.
டொரண்டோல கடல் இல்லையா? ஐயோ,
வேற இடத்த சொல்லுங்க. ஆஸ்திரேலியா.
இதுக்கு பெயர் தான் சாந்தி.
சப்போர்ட்டா
ப்ரோ, பாலத்தால எல்லாம் கூட்டிட்டு போக மாட்டாங்களா? பாலத்தால எல்லாம் கூட்டிட்டு போக மாட்டாங்களா?
அதுக்கு பாலத்துக்கு கீழால போயிடலாம்.
ஓகே,
ஏன் போயிடலாம்? அந்த பாலம் தெரியும். இஞ்சால வெயிட் கூடவா?
பெல்ட்டி அடிங்க ஓடை.
நான் வேற இல்லை.
இதை நான் பிடிக்கிறேன், நீங்க வெளி தெரியுங்க.
ஜெய்புரா அடிப்பார் தலைகளாக.
கையா வச்சா தண்ணி வராங்க கேமராவில்.
நான் போய் கொண்டு இருக்கிற ஹட் வந்து அங்கே இருக்கு பாருங்க. இதுக்கு அப்படியே சுற்றி தான் கொண்டு இருக்கேன். ஏன்னா அங்கால பக்கத்துல எல்லாம் தண்ணி ஆல்பம் இல்லை பெருசா, அதால தான்
பாருங்க, இப்ப நாங்கள் கடலுக்கு வந்து ஓரம் காட்டுறதை பாருங்க.
தண்ணி அங்கால வத்தும்.
இதுல ஆறாள லேட் ஆனதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆறால
ஆறாள ஆறாள
அம்போ
ஆறால
ஆறால தலைவரால
வெள்ளையா ஒருத்தன் அவனாலதான் இல்லை.
வெள்ளப்படியன்.
ஆறு இருக்குல்ல
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர்ல இருந்து தண்ணி வத்தாம். அதால் தண்ணி குறைவுன்றால மோட்டர் போடலாது. அப்படியே இப்படி செய்து செய்து இது என்ன சொல்ற, தொடுப்பு போடுறா, தடி போடுறதா இதுக்கு பேர். தடி போட்டு கொண்டு வரணும்.
துடுப்பில்
அலசியம் ப்ரோ முதல்ல இருங்க, முதல்ல இருங்க.
அரசனா இருங்க அவன்.
நான் குதிக்க போறேன்.
தங்க படியாங்க.
ஐயோ அரசனா இருங்கோ, அரசனா இருங்கோ,
ஐயோ இன்றைக்கு கவுக்கப்படா போல இருக்கு. இருங்க, நீங்க நடுவில் பேலன்ஸ் சும்மா இல்லை, இருங்க அண்ணா, இருங்க அண்ணா, முதல்ல இருங்க அண்ணா, முதல்ல வயசுல மூத்தாக்கள் இருங்க அண்ணா.
இங்க இருங்க இருங்க இருங்கோ அரசனா, தயவு செய்து உங்களை தான் இருக்கட்டும், இருங்கோ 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 இருங்கோ.
அங்கால இருக்கிறாங்க
கல்யாண வயசுல வந்துட்டு அண்ணா கறிவாளி என்ன கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க கறிவாளியை.
ஓகே
ஏலேலோ ஐலசா அணைக்கிற சம்பவம் இதை தாண்டி இதை விடாது.
சரி, அப்படியே நாங்கள்
ரைட் ரைட், கவனம் அண்ணா.
போனால் கவனம்.
ஐயோ எல்லாரும் வேறு வெட்டிக்கு எங்களை தாக்கு ஆட்ட போகுது. அலஸ்டின் ப்ரோ வச்சு தான் நாங்கள்.
அரசனா ஓடியெல்லாம் இருக்கிறார் அவன்.
ஐயோ இஞ்சால இஞ்சால பேலன்ஸ் பண்ணி இருங்க. அண்ணா முதல்ல இதை சாப்பாட்டு வாளியை கொடுத்துட்டு மேலே
திறந்து காட்டினா இந்த வாசம் ஒன்று
சில விரதமடா அப்பா. அப்போ நாங்கள் கொஞ்சம் ஐயோ நான் சரிக்கு இஞ்சால பேலன்ஸ் பண்ணணும். இஞ்சால இஞ்சால எங்கள் வட்டுக்கோட்டை இல்லையா?
தூரா போடலாம், தூரா
சரி ஓகே. ஐயோ ஐயோ அண்ணா பிடிக்கிறதுக்கு ஒருத்தர் இல்லை.
கவனம்.
அவனா
இங்கே என்ன ஹெல்ப் செய்கிறதுக்கு முன்னுக்குறோம்.
முன்னுக்கு வந்தாருங்க.
ரைட் ரைட் அலஸ்டி ப்ரோ அவரை தான் பேலன்ஸாக வச்சு எல்லாம் வந்து சேர்ந்துட்டோம்.
ம் காத்து அடிக்குது இல்ல
இப்போ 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 தலைவர் தான் டெஸ்ட்.
இப்பதான் பெரிய பெரிய ஒரு
இப்போ தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. கமான் இங்கே வாங்க, அங்கே வரேன்.
பாகுபலி படத்துல வந்து சரி போய்
Come on. Okay. ஐயோ அம்மோ. சரி, வயர் உடைஞ்சு போச்சு. அப்பா என்ன காற்று வருது.
நல்லா இருக்கண்ணே.
ம்
அப்பா என்ன வெயில் அடிச்சாலும்
சொர்க்கம் தெரியுது. சரி, இப்போ வந்த உடனே சம்பவம் கூழ் கூழ் குடிக்க போகிறோம் எல்லாரும்.
நல்ல வாசம் அடிக்குது
என்ன ரெடியா?
கூழ் குடிப்போம்.
கூழ் குடிப்போம்.
போட்டு.
ஆனால் நேற்று செய்த சாப்பாடு ஞாபகம் வருது.
இதை பார்க்க நண்டை பார்க்கணும்.
இதுல கொஞ்சம் நூடுல்ஸை போட்டு விட்டா சரி.
அதான் அலஸ்டின் ப்ரோ கண்டோன்னா போடாம வர்றார்.
உங்களுக்கு நீங்க டயட் இல்லை, நீங்க
அந்த கரண்டியை இறக்கிட்டு திருப்ப எடுக்கிறான்.
அந்த இதை விட்டுட்டாரு டயட்டிங்.
டயட் விட்டாச்சு.
இப்போ வாக்கிங் போக போறோம்.
ஐயோ
குறைங்க.
டயட் முடிஞ்சது, அடுத்த வாக்கிங்.
சேர்ந்து உதவிக்கு போயிருக்கலாம் தானே.
இது என்னது? என்னது மீன் முட்டையா?
ம் காணவா
கனவா என்ன?
தலை நல்லா இருக்கும்.
சரி, நாங்கள் ரெண்டு கோப்பை முடிஞ்சு சோறு என்ன கூழ் குடிச்சு முடிஞ்சு. ஆனால் தலைவர் முடிக்கிற மாதிரி இல்லை இப்போதைக்கு.
தலைவர் பண் எங்கே ஊற்றி தான் சாப்பிடும்.
இதில் மீன் ஓரா மீனாக பொரிச்சிருக்கு. அதே மாதிரி கணவாய்
புரிஞ்சுக்கோ.
இறால் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நண்டு. ஒரு வேட்டை திருவிழா தான் இன்றைக்கு, சீ ஃபுட் திருவிழா. ஆனால் இதிலே பார்த்தீங்கன்னா பரிதாபமான விஷயம், இவர் மரக்கறி.
இல்லை
நீங்களே மரக்கறி விரதம் நல்ல இருக்கு பார்த்தீங்களா?
நல்ல ஒரு
இந்த போர்டு இறங்கிக்கணும்.
ரைட், இப்போ ட்ரோன் இந்த மிதி தான்.
எலும்பேக்க மேல பிடிக்கலாம், மேல
ஆனாலும் இல்லை அப்படி சடனாக எழும்பாது எழும்பாது. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் என்ன பறக்க விடலாமா?
விடலாம். அதுல விட்டுலாம்.
ரிஸ்க் தானே என்ன?
இந்த போர்டில் இறங்கினா அப்படியே விடலாம் மேல கையில் வச்சு.
போர்டில் இறங்கி விடலாமோ? அப்படி பயமண்டாங்க விடுங்க.
ஆமாம்,
தீவிரம் வச்சிருப்பீங்களா அதில்?
மினி
காத்து
பயம் இல்லாம வச்சிருக்கலாம்.
முன்னே தான். Okay okay
பின்னுங்க பின்னுங்க.
right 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 okay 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 success.
okay, இது மாதிரி கிடக்கு அந்த
இதில் பாருங்கள், இதெல்லாமே நாங்கள் அந்த இதண்டு பாசி மாதிரி இருக்குன்னு தானே, அதை தான் பார்த்தேன். நெத்தலி மாதிரி இருக்குது. என்ன மீன் என்ன அது?
தேரை எவ்வளோ வேணா
தேர தேர மீனா. இங்கே பாருங்க ப்ரோ, ப்ரோ இங்கே பாருங்க மீன். ப்ரோ இங்கே பாருங்க, இங்கே மீன்.
நல்லா இருக்குண்ணே. மீனா?
ஓ
ஓமண்ணே, உங்களோட பண்ணை சூழ்ந்துட்டேன் மீன், எங்களை சுற்றி வளைத்த மீன்.
ஸ்டோரேஜ் மெமரி கார்டெலாம் எடுக்கிறீங்க. ஓகே,
வச்சுட்டு இரவு வந்து ஓகே
சாப்பாட்டு விஷயத்தில் அலஸ்டின் ப்ரோ அடிக்கிறதுக்கு ஆகல. பார்த்தீங்களா நண்டு வேட்டை.
அலசர எழும்புவீங்களா?
எழுமானும் உணவை வேஸ்ட் பண்ணக்கூடாது, முடிஞ்சிட்டு தான் நம்ம
எழும்ப மாட்டீங்களா? உணவை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்தா
பண்ண அடுத்து
நண்டு நண்டு நண்டு.
ஒரு நண்டோட கட்டிங் அலசர பார்ப்போம் இருக்கா?
சோத்த சாப்பிடும்.
ஓகே
இதை பாக்குறாங்க.
ஜம்மி. சரி, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, பாசி பார்க்க போகிறோம். அதுக்காக ரங்குறோம். இதில் இது அதுக்கு பிறகு தான் குளிக்கவும் போகிறோம். உடுப்பெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்.
அடிச்சு பார்ப்பார்.
ரங்கு ரங்கு
ஏன்னா நாங்கள் கொலசு மறைச்சா நீங்கள் ரங்க
கொப்பிரைட் கிளப்பு கேட்ட மாதிரி ஒரு பாட்டை போட்டு வச்சிருக்கோம். சரி, இப்போ வலிக்கிட்டோம்.
முன்னுக்கு ஏற்றினா தான் தள்ள என்ன.
முதலாவது ஒரு பண்ணையை கூட்டிகிட்டு போய் நம்ம இதில் இருக்கிறதுக்கு.
ஓ என்ன
எங்கடா ஒன்றுமே இல்லையா?
இப்போ இந்த பண்ணைக்குள்ளே இருந்த பாசி எல்லாமே காய வச்சிருந்தோம். அதெல்லாம் அங்காள பக்கத்துக்கு போகிறோம். சரி, நாங்கள் இதில் 3 பேர் 4 பேர் மொத்தமாக நிற்கிறோம். அதில் அலஸ்டின் ப்ரோ மற்றது வந்த அண்ணையாக்கள் எல்லாம் ரங்கிட்டோம் குளிக்கிறதுக்கு.
கணக்கே ஆகணும் உங்களுக்கு.
அடிக்கிற வெயிலுக்கு இப்படி தான் துண்டை போட்டுட்டு இருக்கணும் போல இருக்குது. அவ்வளோ மோசமாக இருக்குது.
ஆழத்துக்கு போகக்கூடாது.
நீச்சல் தெரிஞ்சாலும் போகக்கூடாது. இப்போ பாசி பண்ணை இதுதான்.
தங்கம் இதுக்கே இல்லையே.
இதுக்குள்ளேயும் பெருசாக காண இல்லை, கிடக்குது.
கிடக்கு ரங்கணும்.
இந்த இதுல எல்லாம் பாருங்க, இதுகள்தான் பாசி.
மறக்கலாம்.
ரப்பர் மாதிரி இருக்கேன் அப்படியே.
ஆ
அது ஒரு கண்ணாடி ஜெல்லி மாதிரி கிடக்கு.
ம்,
அதான் ஜெல்லி தான் ஜெயிக்கிறது ப்ரோ.
ஜெல்லி தான் செய்யறது.
ஜெல்லி தான் செய்கிறது. இதில் பாசியில் இதில் நிறைய டைப் வளர்க்குறீங்களா? இல்லை ஒன்று தானே வராது ப்ரோ, நூல் இல்லை.
ம் என்ன படிக்க மாட்டீங்களே?
கஷ்டப்படுறாரு சங்கர் ப்ரோ.
அதை எடுக்காங்க, உங்க கையை கேட்கறது எடுக்காங்க.
ஓகே.
ஆ
ரப்பர் மாதிரி இருக்கு.
ம் ம்.
அதுதான் பாசி என்ன. ம்
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் பாசி.
ஐயோ ஒரு மாதிரி கிடக்கு கையில.
இதில் தான் வந்து ஜெல்லி செய்கிறதாம். அதே மாதிரி சைனாக்கு என்ன செய்கிறதுன்னா கேன்சருக்கு அனுப்புகிறேன்.
ம் கேன்சருக்கு இந்த கூட்டு குடிசை இருக்குதானே, அதுல வெளி லேயர் இருக்குதானே.
கூட்டுக்குள் இதெல்லாம் செய்கிறதா?
ம் கவரா அது மாதிரி தான் கிடக்கு.
ஓகே. ம் ம் ஜாலியாக இருக்கு.
தொட்டு பாருங்க. அந்த ஒரு பந்து மஜிக் போல் மாதிரி கிடக்கு.
ம், அது என்ன வித்தியாசமான பாசி?
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களான இந்த பண்ண என்ன என்ன மாதிரி எங்கே இருந்து எடுத்து நீங்கள்?
ஆமாம், இது வந்து எங்களுக்கு சைனாலேருந்து வாரதானே.
சைனாலேருந்து.
ஆமாம்,
ஆ இது என்ன கேன்சர் அதுகளுக்கு அது ஜெலிக்கு அதுகளுக்கா?
இது வந்து எங்களை இந்த டேப்லெட் அடிக்கிறது, அந்த கூட்டு குடிசை கவர், ஜெலி, அலிசர் குடிசை அதுகளுக்கெல்லாம் அடிக்கிறாங்க.
ஓ
மற்றது க்ரீம், பொடி க்ரீம், பேஸ்ட்டுகள் அதுகள் எல்லாம் செய்கிறது.
ஆ எல்லாம் செய்கிறது இல்லை அண்ணே. இது என்ன நீங்கள் எடுத்த நீங்கள்?
இது எங்களுக்கு கம்பெனி தானே, இந்தோனேசியாலேருந்து கொண்டு வந்து தந்தவங்க.
ஆ இந்தோனேஷியாலேருந்து வருது இது. ஆ இதை நீங்கள் என்ன வளர்ப்பீங்க இதில்?
இது நாங்கள் சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டோம்னு சொன்னால் 100 கிராம் போட்டோம்னு சொன்னால் ஒரு 2 மாதத்தால் அது வந்து ஒரு 10 கிலோ வரும்.
2 மாதம் 10 கிலோ வரும்.
2 மாதத்தால் 45 நாளால் 10 கிலோ வரும்.
ஆ ஒரு சின்ன வச்ச வளரும் தண்ணிக்கு விட்டா.
ஓ,
இதுக்கு அது பராமரிப்பு அப்படியே தான் இருக்குதா?
பராமரிப்பு சுத்தணும், சுத்தரிக்கணும். ஒரு நாள் அதை க்ளீன் பண்ணணும்.
க்ளீன் பண்ணணுமா? பாசி பிடிக்கா அப்படி அப்படியா? ஆ
என்ன மாதிரி எவ்வளோ என்ன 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 மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுற நீங்கள்?
எக்ஸ்போர்ட் வந்து இதுக்கு வந்து விலை தான்.
ஆ
ஆ
இது இந்த விலை வந்து எங்களுக்கு சரியான விலை வந்து எங்களுக்கு கம்பெனியாக்கள் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டோமா?
சொல்ல மாட்டாங்க.
இப்போ நாங்கள் எங்களுக்கு மாதம் இதுதானே,
ஆ
ம்
நாங்கள் அது இந்த வேலையை சரியாக செய்தோம்.
இல்லை சும்மா எவ்வளோ வரும் இப்போ? சும்மா இப்போ ஒரு கிலோ எவ்வளோ பாசி எடுக்கல?
இது வந்து பச்சை பாசி வந்து இங்கே வந்து 100 ரூபா போகுது.
ஒரு கிலோ.
ஒரு கிலோ 100 ரூபா போகுது.
ஒரு கிலோ காய் வச்சா கொஞ்சம் விலை கூட வரும்.
காய வச்சா விலை கூட தான், அது 10,000 ரூபா 12,000 ரூபா அப்படி போகும்.
ம் கூட தானே என்ன? ஆ சரி சரி. ஆ
ம் இது கடல் தண்ணிகளை மட்டும் தான் வளருமா இல்லை?
ஆமாம், கடல் தண்ணிக்கம் வளரும்.
ஆ
மழை காலம் கூட வளரும்.
ஆ அப்போ இது எடுக்கிறேன்டா இப்போ எந்த சீசன்?
கூட வளரும்.
இப்போ எல்லாம் சீசன் குறைவு மாதிரி இருக்குது அப்படியா?
இப்போ அடுத்த மாதம் நாங்கள் 9ஆம் மாதம் 8 10ஆம் மாதத்தில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த
ஆ ஓகே.
ஆ
இதெல்லாம் ம்
ஃபுல்லாக போடுவோம்.
ஃபுல்லாக போடுவீங்க.
ஃபுல்லாக போட்டோம்னு சொன்னால் ஜனவரிக்கு
ம்
ஆ 3 மாதம் அறுவடை செய்யலாமா?
ஃபுல்லாக எடுத்துருவோம். ஓ,
ஆ இந்த வாங்க
நல்லா இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க, ஜெல்லி பீஸ் மாதிரி
வழி கொண்டு இருக்கேனே, வள வளன்னு இருக்கேனே.
வலு விளாண்டு இருக்கு.
ம்
சரி அண்ணா, நன்றி.
நன்றி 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 நன்றி.
ஓகே அண்ணா, ஓகே நன்றி அண்ணா. ஓகே.
சரி, இப்போ நாங்கள் பாசியை பற்றி பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, அந்த தொங்கலுக்கு போயிட்டு நம்ம குளிக்கிறதுக்கு அங்கே போகிறவங்க அலஸ்டி ப்ரோ, அலஸ்டி ப்ரோ பாய் இல்லை அங்கே ஆழ்கடல். சரி, இப்போ பார்த்தீங்களாண்டா நாங்கள் குளிச்சுட்டு வந்துட்டோம். தண்ணி சூடாக இருந்தாலும் ஓரளவு தான் குளிச்சு நாங்கள். இப்போ சாப்பாடு பசிக்குது பயங்கரமாக, சாப்பிடுவோம். இப்போ அலஸ்டின் ப்ரோண்ட வியூவில் இருந்து அப்படியே சாப்பாடு கறிகளை பார்ப்போம். நண்டு, அவர் நண்டு நிறைய சாப்பிட்டார், அவருக்கு வேண்டாம் காணும். எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாச்சு. சாப்பிட்டு நான் ரிவ்யூ சொல்கிறத விட அலஸ்டின் ப்ரோ சொன்னால் தான் அது திருப்தியாக இருக்கும். வாசனை தூக்குது, ஏறி போகுது.
சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம். சரி, சாப்பிட்டு கொண்டிருக்கோம். ப்ரோ எப்படி இருக்கு?
அந்த மாதிரி
உங்களுக்கு பிடிச்ச இதில் கணவாய்?
கனவை.
இதில் அந்த மைக் கணவாய் போன ப்ரோ சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது.
ம் அது நல்லா இருக்கும்.
தலைவர் உங்களுக்கு?
நான் சொல்ல மாட்டேன்.
சாப்பாடுனாலே
பிடிங்க மேடம்.
ம்
எந்த சாப்பாடு இருக்கா?
ரெண்டு கோப்பை இருக்கே.
நல்லா சூப்பராக இருக்குது சாப்பாடு.
ம்
இன்னொரு கவலை, ஜெயபுரம் விரதம்.
அதான் பாவம்.
மரக்கறி, ஆனால் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு.
இப்போ சாப்பிட்டு எல்லாம் முடிஞ்சு நல்லா இருந்தது. அப்படி இப்போ வலிக்கிட்டோம் இந்த போட்டில். Come on bro, come on come on. ஐயோ ஐயோ ஓ ஆமாண்ணா.
ஜெஸ்ஸி.
ஓ
டக்குன்னு ஒன்.
கையில் அந்த கலர்னாலே மறந்து போயிடும்.
சரி சரி சரி. ஓ
விடை கொடு எங்கள் நாடே ஹட்டே.
நாட்டில் இருந்து பிரிஞ்சு போகிறோம் நான்.
நான் அப்படி ஆட்ட ஆட்ட ஆடுது பார்த்தீங்களா? இது
பாருங்க, இதுக்கு எலிமெண்டோட என்ன செய்றீங்க?
டாடுது எப்படி ஊஞ்சல் ஆட்டுற வரைஞ்சு பாருங்க. நான் எங்கால ஆட்டுறேனோ அங்கால தான் ஆடுது. அப்போ நான் தான் விழுகிறேனோ தெரியல.
ஒரு ஆள் ஆட்டி எடுத்துருங்க.
வரலாம். இப்போ பார்த்தீங்களாண்டா நாங்கள் கரைக்கு வந்துட்டோம். அங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கும் நாங்கள் இங்கே வர்றதுக்கு. ஏன் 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 கவலை வரேன்.
நித்தா வருது.
நித்தா வருதா?
சாப்பிட்டு சாப்பிட்டு மயக்கத்துல நித்தா வருது.
சாப்பாடு மயக்க வேணே, வெயில் தான்.
வெயில் என்ன? என்ன டைம் வரலாம்? பின்னேற டைம் வந்தால் ஓகே இருக்கு வேணா.
ம்,
10 மணிக்கு வரும் நீ.
ம் முடியவில்லை.
விடியவா பின்னேரம் 4 மணிக்கு வந்தாலும் ஓகே.
ஆனால் உண்மையாக அந்த லேட்டானது சங்கர் ப்ரோவால் தான். எழுப்பினதே 10 மணி தானே.
என்ன செய்யணும்? எல்லாம் என்ன சாப்பிட்டு வந்தா சாப்பிடுங்க.
சரி இப்போ இறங்குவோம்.
முடிப்போமா?
இறங்கிட்டோம். சுடு தண்ணி மாதிரி இருக்குது இஞ்சால, தண்ணியிலெல்லாம் கால் வைக்கல. சரி அப்படியே நடந்து போய் முதலாவது இந்த மண்ணுக்குள்ளே நடக்கலாம் இருக்குது, தண்ணிக்கே நடக்கலாம் இருக்குது, அவ்வளோ சூடாக இருக்குது. இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்களாண்டா திராட்சை செடி உரும்புராயிலே இருக்காம். நான் இது வரைக்கும் நான் யாழ்ப்பாணம் வந்திருக்கேன்னு போய் பார்த்ததில்லை. திராட்சை சாப்பிட்ருக்கேன் நான் பார்த்ததில்லை. போய் பார்ப்போம் இன்றைக்கு என்ன மாதிரி இருக்க போது என்ன தான். நான் எல்லோரும் வீடியோ எடுக்க விட மாட்டேனோம். ஆனால் வெளில அனுமதி கேட்ட சங்கர் ப்ரோ ஆகும், பார்ப்போம். சரி இப்போ நாங்கள் உரும்புராயில் இருக்கிற
முந்திரி தோட்டம்.
முந்திரிய திராட்சை தோட்டத்துக்கு வந்துட்டோம்.
ஐயோ, முந்திரி ஒன்று சொல்லுங்க ப்ரோ, மென்ஷன் பண்ணு.
ரைட், முந்திரி அப்படின்னு சொல்லுவீனமா? நாங்கள் கஜிப்பழத்தை தான் மரமுந்திரி அப்படின்னு சொல்லுவோம்.
ஓ, வேற முந்திரி நாங்கள் முந்திரி பழம் தான் கேட்குறாங்க கடைகளில் போய்.
என்ன அது சொல்கிறது. நான் இது வரைக்கும் வந்து தோட்டத்துக்குள்ளே போனதில்லை. நான் நிறைய தடவை யாழ்ப்பாணம் வந்துட்டு போய்க்கல, திராட்சை வண்டிட்டு போயிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு தான் அந்த தோட்டத்தை பார்க்க போகிறேன். என்ன மாதிரி ப்ரொசீஜர் என்னன்றது பார்ப்போம், கேட்டு தெரிஞ்சு கொள்ள இல்லைன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேல் மித ஓட்டமாக இருக்கும். சில கேள்விகள் எனக்கும் இருக்கும். எத்தனை நாள் இதை வளர எடுக்கும், அதே மாதிரி எத்தனை நாள் பிடிங்கினா அப்புறம் இருக்கும், மற்றது இதுக்கான எப்போ சீசன் அப்படின்றலாம் எனக்கெல்லாம் தெரியலை. ப்ரோவாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்,
அதெல்லாம் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். பார்ப்போம் நாங்கள் உள்ளுக்கு போய். ஏன்னா இது என்ன உரும்பிராய் ஒரு உள்ளால இடம்.
ஓ, உரும்புறாய்க்குள்ள உள்ளான இடத்த வந்து
நான் கூகுள் மேப்பை வேறு லொக்கேஷனை கேட்டு போடுறேன். நீங்கள் இங்கே வந்தால் ஆஞ்சு சாப்பிடலாம் அப்படியா?
அப்படிதான் நினைக்கிறேன். வேற வாட்டி கேட்கணும்.
இது நாங்களும் கேட்கல வந்து நிற்கிறோம். பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன மாதிரி. இப்போ நாங்கள் வந்து இந்த தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். திராட்சை தோட்டத்துக்கு வந்துட்டோம். ஐயா, இது நீங்கள் வேலை செய்கிறீங்களா? இங்கே பராமரிக்கிறீங்க.
ஓ ஓ
ஓகே. எவ்வளோ கால அனுபவம் உங்களுக்கு?
உங்களுக்கு 10 வருஷத்துக்கு
10 வருஷத்துக்கிட்ட ஐயா அந்த திராட்சை தோட்டத்தில். இது என்ன மாதிரி ஐயா, எப்போ எவ்வளோ காலம் எடுக்கும், என்ன காலத்தில் போடுவீங்களா, இல்லை வருஷத்தில் எல்லா நாளும்?
இது கூடுதலாக தை மாதம் தான் நாங்கள் வைக்கிறோம் கண்டு.
ஆ
வச்சா எப்படியும் இது பிறகு முதல் அறி கொண்டு அறிகிறார்.
ஆ ஆ ரைட்டு.
இந்த இலை விட்டு அறிகிற புதுக்கண்டில் அறிஞ்சுன்னா ஓ இந்த இலையில வெட்டு இப்படி இப்படி வெட்டுறோம்.
அரி ரெண்டு வெட்டுறது. ஆ வெட்டி விடுறது. ஓகே ஓகே. ஆ
முழுக்க இலையோடிக்கிறேன்.
ம்
பிறகுதான் நான் பிறகு வெட்டுறது. அந்த மாதிரி ஒரு வருஷத்தில் 3 வெட்டு, 3 கபர்.
வெட்டுறதுண்டா ஒரு 5ஆம் மாதம் 6ஆம் மாதத்தில் வருமா? எத்தனை மாதம் ஆகும் இது வர்றதுக்கு? 3 வெட்டு வரும். Okay okay. ஆ இப்போ எல்லாம் காய் பருவத்தில் இருக்கிறதால
இது என்ன மாதிரி ஒரு கிழமை மேலே பழக்கம்.
ஒரு கிலோ மேலே பழுத்துரும். இப்போ மருந்துகள் எல்லாமே என்ன மாதிரி கூடுதலான தோட்டங்கள் ஐயா?
சிலோட்டினோ அந்த மருந்தெல்லாம் அடிக்கும்.
ஆ ரைட். அதோட அந்த கூடுதலான தோட்டங்களில் உள்ள அந்த கண்ணூர் பற்று மட்டும் விட மாட்டேன் நம்ம என்ன, அது நல்லது தானா இல்லை என்னன்ட்டு நீங்கள் பார்க்குறீங்களா அந்த இதை?
இல்லை, அது இது பெருசாக.
ஆ இப்போ எல்லாரும் விடுங்களா?
நேற்று வந்து அந்த பிள்ளை வந்து கனவு வந்து பஸ்ஸில் வந்து பார்த்தேன்.
ஆ ரைட்டு. ம் ஆ ரைட் ரைட்டு.
இவர் தான் கூட்டிக் கொண்டு வந்தார்.
சரி, சந்தோஷம். எனக்கு இது இருந்த டவுட்டுகள் எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன்.
ஆ ம்.
இஞ்சால நாங்கள் தோட்டத்தையும் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. இதுல எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பச்சை பச்சையாக இருக்குது. ம் எல்லா இடமும் ஃபுல்லாகவே அப்படியே பச்சையாக தான் இருக்குது இப்போதைக்கு. ஒரு சில இடங்களில் பழங்கள் இருக்குது. இந்த இதில் எல்லாம் பாருங்கள் பழம் இருக்குது. ஆனால் இதுவும் கொஞ்சம் புளிக்கும் போல் இருக்குது இப்போ இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ம் ஆனால் அந்த இளம் பருவத்தில் இருக்கிற இன்னும் ஒரு கிழமை பிறகு சாப்பிட்டோம்னா வேறு மாதிரி இருக்கும். இப்போ அந்த புளிக்குணம் வந்து லைட்டாக இருக்குது. என்ன ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க போல? ஆ முதல் பார்த்துருக்கீங்களா? ஓகே. இந்த இதில் எல்லாம் பாருங்களேன், நல்லா இருக்குது. கண்ணூர் படக்கூடாது, ஆனால் ஆசைக்கு பார்த்துட்டு போயிடணும். கொத்து கொத்தாக இருக்குது. அந்த படங்களில் சின்ன வயசில் ரப்பரில் விற்பினும் அப்படியான இதெல்லாம் இருக்குது.
ஓ மேல.
ம் இதெல்லாம் இப்படியெல்லாம் விற்பினும். இப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு திராட்சை தந்திருக்கிறோம் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே சாப்பிட்டுட்டோம் ரெண்டு மூணு பெரிய பெரிய திராட்சையாக இருக்கிறதால சூப்பராக இருக்குது.
ம். மனசு கேட்கா வச்சு கொண்டு பார்த்து கொண்டு இருக்கேன்.
ம் நிறைய பேருக்கு இந்த திராட்சை பிடிக்கும். அதோட அந்த புளிப்பும் இனிப்பும் சேர்ந்து வருது.
ம்
அதான் இந்த யாழ்ப்பாணத்து திராட்சையில் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
நல்லா இருக்குது.
எத்தனை ஹண்டு நட்டு வச்சிருக்கீங்க அண்ணா?
இதுக்கு 200 கண்டு நட்டு.
20 ரெண்டு நட்டு வச்சிருக்கீங்க அண்ணா? ஆ சரி சரி. இப்போ நிறைய பேருக்கு நிறைய கேள்வி இருக்கு. இந்த திராட்சை என்ன மாதிரி பராமரிக்கிறது, எவ்வளோ காலத்துல அறுவடை செய்யலாம்?
நாங்கள் முதற்கட்டு இதை 1.5 அடி தாழ்வத்தில் கிடங்கு வெட்டி பசலை போடுவோம்.
ஆ சொல்லுங்கண்ணா. ஆ கிடங்கு வெட்டி. ஆ பசவையெல்லாம் போட்டு தான் இதாண்டு மேலே
ஒரு மாதத்துக்கு முதல் கார்த்திகையெல்லாம் இதுக்கான இது செய்வோம்.
சீசனா?
செய்துட்டு நத்தார் டிசம்பர் அதுக்குள்ளே
ஓ நட்டுருவீங்களா? ஆ நட்டு அப்புறம் எவ்வளோ காலத்தை அறுவடை செய்யலாம் திராட்சை பழம் காய்க்க தொடங்கும்?
அறுவடை இப்போ முதலாம் 12ஆம் மாதம் நட்டமெண்டா 6ஆம் மாதத்துக்குள்ளே கட் பண்ணி காய் இப்படி வந்துடும்.
ஆ ஆ இப்படி வந்துடும், பிஞ்சு வந்துடும்.
இதே மாதிரி வந்துடும்.
ஆ
அதுலேருந்து ஒரு 7ஆம் மாதத்துக்குள்ளே பழம் கட் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி 10 மாதத்துக்குள்ளே முதல் போகம் எடுக்கிறோம்டா அப்படி தானே தானே.
ஆ கிட்டத்தட்ட 8 தொடக்கம் 10 மாதம் ஆகும் என்ன? ஆ நட்டு. ஆ ஆ அது அப்புறம் வேண்டாம்.
அதுக்கப்புறம் என்றால் ஒரு போகத்தில் 2, ஒரு வருஷத்தில் 2 போகம் அறுவடை செய்யலாம்.
ஆ ஒரு வருஷத்துக்கு 2 தடவை அறுவடை செய்யலாம். செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
செய்யலாம்.
ஆ சரி சரி. இதுக்கு என்ன மாதிரி பராமரிக்க ஏதாவது நோய்கள் ஏதாவது வருமா அப்படி இல்லாட்டி என்ன மாதிரி?
ஓ கீடநாசினிகள் கொஞ்சம் இருக்குது. அதை கொஞ்சம் வடிவாக இதை பராமரி பண்ணுறோம்.
ஆ மருந்துலாம். ஆ ஆ ஆ சரி சரி.
பெருசாக இல்லை. நாங்கள் இந்த தடியெல்லாம் காத்தியில்
ஆ பதிவு வைப்பீங்க.
வட்டி
ஆ சரி. அப்போ வெட்டி வெட்டி வளர்த்தா தான் காய்க்கும். ஆ இது சரியாக நாங்கள் நட்டு போட்டு சரி காய்க்கும் தானேன்னு சொல்லி விடுறது.
பசுமரட் கொடி மாதிரி சில பேர் விட்டுறோம் தென்னாட்டில் ஆகிக்கும்.
ஆ சரி சரி.
அதுக்காண்டி இப்படி கிளிக்கடி மயம் கட்டி அங்கே அந்த இதில் கட்டி இருக்கிறாங்க பாருங்க.
அது என்ன?
அந்த அப்படி
ஆ சாகுறாங்களே அதில் காற்று காட்டு மாதிரி அடிக்க ஆகணுமா?
போனீங்க போனீங்க. நாங்கள் ஆட்டோ.
ஆ
எலக்ட்ரானிக் இதுக்கேற்ற மாதிரி அப்படி மாதிரி செய்வாங்க. இது வந்து அப்படி அதான் வளமையாக எல்லாம் எங்களை முதல்ல போட்டு அவங்கள இது அதுக்காண்டி வருமானத்தை எடுக்கக்கூடிய மாதிரி இது வந்து.
எங்களுக்கு என்ன வளம் இருக்கோ அதை பயன்படுத்திருக்கீங்க. சரி சரி. மற்றது இன்னொரு கேள்வி என்ன, இப்போ எல்லா இடமுமே இந்த சில தேசி தோட்டங்கள், இந்த திராட்சை தோட்டங்களுக்கெல்லாம் விட மாட்டோம், கண்ணூர் நாவூர்னு சொல்லி விட மாட்டோம்.
ம் ஓ ஆ ஆ
இப்போ நீங்கள் விடுறீங்க, அது என்ன மாதிரி என்ன இப்போ உங்களுக்கு இதா இல்லையா? அப்படி ஒன்று?
அதுதான் இதுக்கு முதல் கூட போட்டு செய்வாங்க சில பேர். இப்போ 1000 கண்டு செய்கிறனாலே 30 லட்சம் வேணும் முதல் கட்டு.
அம்மா கிட்ட 30 லட்சம் கிட்ட முடியும் இதுக்கு.
எல்லா செலவும் சேர்த்து 30 லட்சம் முடியும்.
ஆ
முந்தின காலத்தில் போட்டால் உடனடியாகவே அப்படியே போட்ட முதல் வந்து எக்ஸ்ட்ராவும் வரும்.
ஆ
இப்போ இந்த அதுதான் இந்த நோயல் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அந்த பிரச்சனையிலும் வரதால இது இவங்களை என்னென்னா இப்போ இவங்கள் அதை இப்போ இந்த யூத் மூலமாக யூத்தாக்கலானே அதை நான் ஒரு ரெண்டு அதை பார்க்குறேன் கண்ணு ஆ ஆ நம்புறேன் என்ன இவங்களோட இதுவும் அதே மாதிரி அவங்கள அதுக்கேற்ற மாதிரி விட்டுட்டாங்க.
ஆ பெருசா இப்போ இந்த சில சமுதாயம் இப்போ எங்கள்ட ஜெனரேஷன் எல்லாமே அதான் நம்புறேல, அதில் என்ன இருக்குன்னு சொல்லி நாங்கள் யோசிப்போம். ம் ஆமாம். பழைய காலத்தில் அது இப்போ இந்த காசு செலவு கூட தானே, அதால இப்போ விட மாட்டோம் என்ன?
ஆ
சரி சரி.
இப்போ எல்லாரும் 100க்கு 95% விட மாட்டாங்களோ இவங்கெல்லாம் அதில் மிச்சாங்க.
விட மாட்டோம் விடினா நல்ல விஷயம். ஆனால் இப்போ நானும் அப்படித்தான், அந்த அண்ணாக்கள் மாதிரி தான்.
எங்களுக்கும் இப்போ ஆப்பிள் தோட்டங்கள் பார்க்கணுன்ற ஆசை.
அதான் அவங்களோட ஆசை நிறைவேற்றினேன் உண்மையிலே நல்ல விஷயம்.
அதால் அதான்.
மற்ற நன்றின்னு சொல்லுவேன் நாங்கள்.
ஆ
மற்றமே நானும் அப்படித்தான் அந்த கண்ணூர் நாவல் நம்புறேன்.
ஆ
என்ன இருக்கு அதுல? இப்போ ஒன்று பார்த்தா நான் நம்புவேன், அது பார்க்காம அந்த இருக்குன்னு சொல்லி நான் நம்ப மாட்டேன்.
ம் விவேக் சார் சில கட்டங்கள் நடிப்பார் அந்த தேசிக்காயில் இப்படி கட்டிட்டு கிடக்குன்னு அதே மாதிரி.
அதான் அதே மாதிரி தானே. சரி, தேசி தோட்டம் விட மாட்டேன்.
ஓ அதே மாதிரி தான்.
தேசி தோட்டம். ம்
அப்படி பார்க்க போனால் அங்கே கிரேப்ஸ் தானே அது, ஸ்ட்ராபெரி
ஸ்ட்ராபெரி.
சோபரி
ஸ்ட்ராபெரி எல்லாம் அதே அந்த உள்ள அலைய விட மாட்டாங்கன்னா நான் பார்க்கலாம் எல்லாம்.
பார்க்கலாம். இது நீங்க அப்படிதான் வந்தீங்கன்னு சொன்னா போட்டோக்கள் எடுக்கலாம், புடுங்காமைக்கு போட்டோ எடுக்கலாம்.
அதுதான்
ம்
அதோட பார்த்து உங்களுக்கு தேவைன்னு சொன்னா இப்போ எங்களுக்கு அண்ணா இந்த குலையை வெட்டி தாங்கன்னு சொல்லி காட்டுறீங்கன்னு சொன்னா அதில் வெட்டி தெரியணும், அதுக்குரிய காசை நீங்க பே பண்ணிட்டு போய்க்கொள்ளலாம். இந்த அப்படி தானே?
ம்
ஓகே.
டேமேஜ் பண்ணாமல் விட்டீங்கன்னா கொள்ளாமல்
ஓ, இந்த முறிக்காமைக்கு சரி, இதை முறிச்சு கொண்டு போவீங்க, விட்ட விட்டு நட்டா வளரமாட்டு சொல்லி அப்படியே வளராது கண்டுச்சு விற்பனை செய்யணும்.
வெத்தலை கொடி களை வளர்ற மாதிரி.
உங்களுக்கு தேவைன்னு சொன்னா அண்ணா கண்டுதாங்கன்னு சொன்னா
ம்
அந்த பருவத்துக்கு தான் இது வச்சா வரும்.
வேற மேன இந்த சீசன் வச்சா வளராது.
மற்ற நல்ல தண்ணி விடணும். சவர் தண்ணிகள் இருக்கக்கூடாது.
அதெல்லாம் இருக்கக்கூடாது.
நல்ல தண்ணி விட்டு பசலையில் இப்படி போட்டு இதண்டா தான் வரும்.
ஆ
சும்மா வச்சா பசங்க கொடி மாதிரி சும்மா.
ஆ அதான் இது இப்போ ஈரழிப்பு தான் கிடக்கு. அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், நல்ல ஈரழிப்பாக இருக்குது.
ஆ ஆ
நீங்கள் வந்து பார்க்கலாம். 2 கிழமைக்கு மட்டும் தான் இருக்கும். அந்த வீடியோ போட்ட டேட் டைம் பாருங்க. குறிப்பாக இன்றைக்கு எத்தனையாம் தேதி?
என்னது
இன்றைக்கு 12ஆம் தேதியிலேருந்து ஒரு 2 கிழமைக்கு தான் இந்த தோட்டம் இருக்கும்.
ரெண்டா இந்த இதை பாருங்க, இதேமே பழுத்த பழுக்க வெட்டிக்கிட்டு கொண்டே இருப்பாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்தீங்க சொன்னா இருக்காது.
இந்த இந்த இது பழுத்துட்டு இந்த இது இது அப்படியே பழுக்கிற பழுக்கிற கட்டமாக வெட்டிக்கிட்டே இருப்பாங்க.
பழக்க பழக்க வட்டி கொண்டு இருப்பீங்க. ம் வட்டி கொண்டு இருப்பீங்க வேணா. அதாவது நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் பார்க்கலாம் வேணா.
அப்படி அறுவடை செய்து கொண்டே இருப்பாங்க. சில
ஓகே. மற்ற இந்த ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் போட்டுக்கலாம். அந்த நம்பர் தொடர்பு கொண்டுட்டு வாங்க. என்ன சொன்னால் இந்த டைம் ஆகல நிப்பினம் நிற்க மாட்டோம்னு சொல்லி தெரியல.
ஆ சரி.
அந்த டைமை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த நேரத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்த்துட்டு ஃபோட்டோக்கள் எடுத்துட்டு அழகை ரசிச்சுட்டு ரசிச்சபடி போங்க.
ம்
வேணும்னு சொன்னால் வேண்டி கொண்டு போங்க, பிடுங்காதீங்க, முறிக்காதீங்க. என்ன சொன்னால் இதுக்கு முதல்ல
சரி, நாங்கள் சங்கர் ப்ரோண்ட தயவில் திராட்சையை பார்த்துட்டோம்.
அப்படி இல்லை இல்லை.
இருக்க வந்ததில் உண்மையிலுமே எனக்கு நிறைய கேள்விகள் இருந்தது, சந்தேகங்கள் இருந்தது, எல்லாத்தையுமே நாங்கள் தெரிஞ்சு கொண்டோம். மற்றது மேலதிக விளக்கங்கள் எல்லாம் ப்ரோண்ட சேனலில் இருக்கும், கட்டாயம் செக் பண்ணி பாருங்கள்.
மேலதையும் எவ்வளோ சாப்பிட்றாங்கன்னு உங்கள்கிட்ட சொல்லலாம் வரும்.
ஆனால் பின்னால் இருக்கிறவர் நிறைய சாப்பிட்டவர், அது வேற கதை.
அதான்
சரியா?
அதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்காக பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.
பாய்.